எங்களோட கூப்பனை எப்படி என்கிட்ட சேப்பு கூப்பன் இருக்கு, கையில சேப்பு கூப்பனை வச்சிருக்காங்க, ஆனா ஆபீஸுக்கு போனா மஞ்சள் நிறமா மாறி இருக்குங்கிறாங்க. இது மக்களோட ஏமாற்று வேலையா இல்ல அரசாங்கம் மக்களை ஏமாற்ற வேலையாங்கிற ஒரு கேள்வி. குடும்ப அட்டையை மஞ்சள் நிறமாக மாற்றும் புதுச்சேரி அரசை மக்கள் வன்மையாக கண்டித்து வருகின்றனர். தற்போது அரசு வழங்கிய சிகப்பு கூப்பனுக்கு இருபது கிலோ இலவச அரிசி, மஞ்சள் கூப்பனுக்கு பத்து கிலோ இலவச அரிசி என்ற முறையில் வழங்கப்பட்டது. அதில் பத்து சதவிகிதம் நபர்களுக்கு மக்களுக்கு அரிசி கொடுக்கப்படவில்லை. அதாவது மாநில அரசிடமிருந்து அரிசி விநியோகம் செய்யப்படவில்லை. அதற்கான முடிவே தெரியாத பட்சத்தில் சில குடும்ப அட்டைதாரர்களுடைய பெயரே அந்த லிஸ்ட்ல இல்ல. கூப்பன் இருக்கு, ஆனா லிஸ்ட்ல பேர் இல்ல. சில பேருக்கு லிஸ்ட்ல பேர் இருக்கு, அரிசி இல்ல. இது மாதிரியான ஒரு குளறுபடிகள் சமீப காலத்துல இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதற்கான காணொலி தான் இது. காணொலி முழுசா பாருங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இதை புதுச்சேரி முதல்வர் மற்றும் கவர்னர் அவர்களுக்கு போய் சேரணுங்கிறது என்னுடைய கனிவான வேண்டுகோள். திருநள்ளாறு தொகுதியில சில பகுதிகள், அதாவது ஒரு சில பகுதிகளில் மட்டும், அதாவது நல்லம்பல் எல்ஜிஆர் பகுதி, அம்பகரத்தூர்ல ஒரு சில பகுதி, இந்த இடத்துல மட்டும் அந்த ஊழியர்கள் வந்து வீட்டுக்கு உள்ள பூந்து அந்த வீட்டுல மிக்சி இருக்கா கிரைண்டர் இருக்கான்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணி அவங்களுக்கு வந்து மஞ்சள் கூப்பனை சிகப்பு கூப்பனை மஞ்சள் கூப்பனா மாத்திட்டு போயிருக்காங்க. அது மக்களுக்கே தெரியல. இது தெரியாத பட்சத்துல மக்கள் வந்து சிகப்பு கூப்பனை தான் கையில வச்சிருக்காங்க. ஆனா கடைக்கு எடுத்து போகும்போது உங்களோட குடும்ப அட்டை வந்து மஞ்சள் நிறமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊழியர்கள் சொல்றதுக்கு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இது எப்படி நடந்ததுன்னு பார்த்தா, ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஜீப் எடுத்துட்டு வந்து ஒரு நாலஞ்சு ஊழியர்கள் வந்து வீடு வீடு ஆய்வு பண்ணாங்க. எங்க பண்ணாங்கன்னா, பெரிய பெரிய பணக்காரர்கள் இருக்கிற இடம், வயல்களை வைத்து விவசாயம் செய்யும் மிராசுகள் இருக்கிற இடம், அரசு ஊழியர்களாக இருக்கிற இடம், இந்த இடத்துல எல்லாம் பெரிய பெரிய பணக்காரர்கள் இருக்கிற இடத்துல எல்லாம் போயிட்டு பார்க்க முடியாத, கையை வச்சு தொட்டு பார்க்க முடியாத அதிகாரிகள், ஒதுக்குமே உதவாத சில ஏழைகள் இருக்கிற வீட்டுல போயிட்டு உங்களுக்கு எப்படி கிரைண்டர் வச்சுக்கிறீங்க, மிக்சி வச்சுக்கிறீங்க, நீங்க டிவி வச்சுக்கிறீங்க, அத்தியாவசிய தேவையில இப்ப டிவின்னு ஒரு விஷயம் இருக்குங்கிறதே புரிஞ்சுக்காத அதிகாரிகள் எல்ஜிஆர் பிளாட்ல லோன் வாங்கி தான் வீடு கட்டிக்கிறாங்க. வீரல விழக்கூடாது, அந்த கிராக் விழக்கூடாதுங்கிறதுக்காக வாசல் டைல்ஸ் ஓட்டிருக்காங்க. டைல்ஸ் ஓட்டின அந்த போட்டோ எடுத்து அந்த போட்டோவை அவங்களோட அப்ளிகேஷன் அட்டாச் பண்ணி இவங்களுக்கு டைல்ஸ் போட்டிருக்காங்க, அதனால வறுமை கோட்டிற்கு மேல இருக்காங்கன்னு சொல்லிட்டு சிகப்பு கூப்பனை அவங்களோட அனுமதியே இல்லாம மஞ்சள் கூப்பனை மாத்தி போயிருக்காங்க. மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மாண்புமிகு ஆளுநர் அவர்களும் இந்த விஷயத்தை கருத்துல கொள்ளணும். என் வீட்டுல இருக்கிற ஒரு சேப்பு கூப்பனை என்னோட அனுமதி இல்லாம என்கிட்ட சஜஷன் கேட்காம சிகப்பு நிற கூப்பனை மஞ்சள் நிறமா மாத்துறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? சட்டத்துல அப்படி இடம் இருக்காங்கிறத பொதுமக்களுக்கு நீங்க விளக்கமா கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வர காலகட்டத்துல என்ஆர் அரசு இப்படி பண்ணிருக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு பின்னடைவு கொடுக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நிறைய மக்களுக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. எங்களோட கூப்பனை எப்படி என்கிட்ட சேப்பு கூப்பன் இருக்கு, கையில சேப்பு கூப்பனை வச்சிருக்காங்க, ஆனா ஆபீஸுக்கு போனா மஞ்சள் நிறமா மாறி இருக்குங்கிறாங்க. இது மக்களோட ஏமாற்று வேலையா இல்ல அரசாங்கம் மக்களை ஏமாற்ற வேலையாங்கிற ஒரு கேள்வியா இருக்கு. சோ அரிசி போய் அவங்களுக்கு சேர்ந்த பாடு இல்ல. கேட்டா இதுக்கு வாய்ப்பு இல்ல, திரும்ப வராதுங்கிறாங்க. சிகப்பு கூப்பனை நீங்க வாங்கிக்கிட்டு தான் மஞ்சள் கூப்பனை கொடுத்துருக்கணும். சிகப்பு கூப்பன் கையில இருக்கும் போதே அந்த கூப்பனோட தரத்தை மாத்துறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஆயிரம் தான் அரசாங்கம் விநியோகம் பண்ற கூப்பனாக இருந்தாலும், அதாவது குடும்ப அட்டையாக இருந்தாலும், குடும்ப அட்டையாக வந்த பிறகு அது அவனோட பொருள். அந்த பொருளை அவனோட அனுமதி இல்லாம உங்களுக்கு யார் மாத்துறதுக்கு பர்மிஷன் கொடுத்தது? கூப்பனை சிகப்பு கூப்பனை மாத்தின நபர் வந்து அவர் வறுமை கோட்டுக்கு தான் கீழே இருக்குன்னு சொல்லிட்டு மாசத்துக்கு வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இன்கம் போட்டு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்காரு. ஆனா அவர் வந்து வறுமை கோட்டுக்கு மேலா இருக்காருன்னு சொல்லிட்டு எங்க இருந்து வந்த அதிகாரிகள் சொல்றதை வச்சு எழுதி எப்படி தெரியும்? லோக்கல்ல இருக்கிறவங்க, இங்க இருக்கிறவங்க பாக்குறவங்களுக்கு தான் தெரியும் இவங்க என்ன கஷ்டத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்படி நீங்க செஞ்ச நீங்க தொகுதி முழுசு செஞ்சிருக்கணும்.
இல்ல காரைக்கால் மாவட்டம் முழுவதும் செஞ்சிருக்கணும், இல்ல புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பண்ணிருக்கணும். ஒரு பர்டிகுலர் ஏரியாவை மட்டும் எடுத்து செஞ்சிருக்கீங்க. இதுக்கு சட்டமன்ற உறுப்பினர்லாம் உறுதி உடந்தையா இருக்கிறாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு மக்களுக்கு ஒரு குறை- பிரச்சனைனாக்கா அடுத்த கட்டமா போய் நிற்கிறது சட்டமன்ற உறுப்பினர் தான். ஆனா இவ்வளவு பிரச்சனை நிற்கும் போது திருநள்ளாறு தொகுதியில சட்டமன்ற உறுப்பினர் இந்த விஷயத்தை கருத்துல கொள்ளாம அமைதியா இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க. எம்எல்ஏ கேட்கல, சட்டமன்ற உறுப்பினர் கேட்கல, அவர்களுடைய ஆதரவாளர்கள் கேட்கறாங்க. அதனால காரைக்கால் மாவட்டத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் எனக்கு என்னன்னு இருக்காம இந்த விஷயத்துல கருத்தில் கொண்டு உடனடியாக எல்லோ கார்டாக மாக்க மாத்தப்பட்ட அந்த குடும்ப அட்டைகள் எல்லாத்தையுமே நீல நிறமா மாத்தணும். அப்படி மாத்தி தான் ஆகும்னு சொன்னாக்கா திருநள்ளாறு தொகுதி முழுவதும் பா- பார்க்கணும். எங்கெங்க யார் யார் பணக்காரர்கள் வ- கார்டு வச்சுக்கிறாங்க, எம், எந்தெந்த அரசு ஊழியர்கள் கார்டு வச்சுக்கிறாங்க, எந்தெந்த மிராசுகள் கார்டு வச்சுக்கிறாங்கிறத எல்லாத்தையும் பார்த்து எல்லா கார்டையும் மாத்தணும். அப்படி மாத்தாம உங்களோட வீரியத்தையும் உங்களோட வலிமையும் ஏழை மக்கள்கிட்ட தான் காட்டுவீங்கன்னா இது மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தும் என்று இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காக நானும் போராளி பா பார்த்திபன்.